Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். விலையேற பெற்ற ஆண்டவருடைய கிருபை அதிகமாக தியானிப்போம். கர்த்தர் மெய்யாகவே நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினோராவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார். சாலோமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாயிருந்தார். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமுள்ள தேவனாயிருக்கிறார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு ஆராதனை செய்கிறது பரிசுத்த அலங்காரத்தோடு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் அவருடைய ஜனங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது ஒரு வேறுபாட்டின் அனுபவத்தை காத்துக்கொண்டு ஆம் அவர்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் அதிகம் அதிகமாக விரும்புகிற ஆண்டவராக இருக்கிறார். இங்கே அந்நிய புத்திரரை விவாகம் பண்ணுகிறது, அந்நிய புத்திரரிடத்திலே பெண் கொடுக்கிறது, பெண் எடுக்கிறது, அது இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் சாலோமோன் அந்நிய ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்து அவர்கள் மேல் ஐக்கியமாயிருந்தார். சாலோமோன் மிகவும் விசேஷமானவன், ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றவன், ஆம் ஆண்டவருக்கென்று ஆலயத்தை கட்டினவன், ஆம் வேதத்திலே பல புத்தகங்களை எழுதினவன், இப்படி மிக விசேஷமானவன் என்று பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதபடியினாலே நாளடைவிலே அவன் வயது சென்றபோது ஆம் அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். ஆகையினாலே அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதினுடைய இருதயத்தைப் போல தேவனோடு உண்மையாக இருக்கவில்லை. தேவன் இருதயத்தை தான் பார்க்கிறார். மனுஷன் பார்க்கிறது போல நான் பார்க்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயங்களை பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை பார்க்கிற ஆண்டவருக்கு நாம் எப்போதும் உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதை போல் கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஆண்டவரை பூரணமாய் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிற தேவன். இந்த காலை நேரத்திலும் கூட நாள் முழுவதும் நாம் எப்போதும் ஆண்டவருக்குள்ளாக காக்கப்பட வேண்டும். ஆண்டவரை நாம் பூரணமாய் இதயபூர்வமாக பின்பற்ற வேண்டும். அவருடைய வழிகளிலே நாம் நடக்க வேண்டும். இதை கர்த்தர் விரும்புகிற தேவன் என்று பார்க்கிறோம்.
பாருங்கள், நீதிமொழிகளில் படிக்கிறோம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே, மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ பன்றியின் மூக்கில் உள்ள பொன் மூக்கு மூக்குத்திக்கு சமானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மதிகேடாய் நடக்கிறவள் பன்றியின் முகத்தில் உள்ள மூக்கில் உள்ள பொன் மூக்குத்திக்கு சமானம். பொன் மூக்குத்தி நல்லதுதான், விலையேற பெற்றதுதான், அழகு உள்ளதுதான். இந்த ஸ்திரீயும் அழகுள்ளவள் தான். ஆனால் அவள் மதிகேடாய் நடக்கும்போது அது எப்படி பன்றியின் மூக்கில் இருக்கிற மூக்குத்தி அது சாக்கடையிலும் சேற்றிலும் அது புரண்டு அவ்விதமாக அதை அசுசிப்படுத்துகிறதோ, இவள் போ அதுபோல இவளும் தன்னை என்ன செய்கிறாள், அசுசிப்படுத்தி கொள்ளுகிறாள் என்று பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஈடுபடக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, அதற்கு அவள், வேண்டாம் என் சகோதரனே, என்னை அவமானப்படுத்தாதே, இஸ்ரவேலிலே இப்படி செய்யத்தக்க தகாது, இப்படிப்பட்ட மதிகேடான காரியத்தை செய்ய வேண்டாம் என்று சொன்னாள். தாவீதினுடைய குமாரனிடத்திலே, ஆம், அவனுடைய தாவீதினுடைய அப்சலோமின் சகோதரி சொல்லுகிறதான வார்த்தை தான் இது என்று பார்க்கிறோம். ஆம், பாருங்கள், அம்னோன் ஆம் அவளிடத்திலே தவறாக நடக்க முற்பட்ட போது அப்சலோமின் சகோதரி இந்த வார்த்தையை அவனிடத்திலே சொல்லுகிறாள், வேண்டாம் என் சகோதரனே, என்னை அவமானப்படுத்தாதே, இஸ்ரவேலிலே இப்படி செய்யத்தகாது, இப்படிப்பட்ட மதிகேடான காரியத்தை செய்ய வேண்டாம். ஆம், இப்படிப்பட்ட காரியங்கள், ஆகாத காரியங்கள், ஆம், மாம்ச இச்சைக்கடுத்த காரியங்கள், மதிகேடான காரியங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பரிசுத்தத்தை காத்து ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்படி மதிகேடான காரியங்களை களைந்துவிட்டு தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நம்மை ஆண்டவருக்காக ஒப்புக் கொடுப்போம். நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சாலோமோன், ஆம் பாருங்க, கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாததினாலே அவன் எவ்வளோ விசேஷம் உள்ளவனாய் இருந்தும் அவன் ஆண்டவருடைய வழிகளை விட்டு தூரமாய் போனான் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பின்மாற்றமான அனுபவங்கள் நம்முடைய வாழ்விலே காணப்படாதபடிக்கு நம்முடைய வேறுபாட்டின் அனுபவத்தை இந்த உலகத்தில் காத்து பரிசுத்தத்தை காத்து ஆண்டவருக்காக சாட்சியாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் நம்பிக்கையாக இருக்கிற எங்கள் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, விலையேற பெற்ற கற்பனைகளை ஆண்டவர் எங்களுக்கு தந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுவடுகளிலே நாங்கள் நடக்கும்படியாக எங்களுக்கு புத்தி சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நீர் தந்த வசனங்களை எங்கள் கால்களுக்கு தீபமாய் நாங்கள் பற்றி கொள்ள கர்த்தர் கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு பரிசுத்தமான நாளாய், இவர்கள் கர்த்தருடைய வழியில் நடக்கிற நாளாய், ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிற நாளாய் ஆண்டவரே காணப்பட கிருபதார். தேவ சமாதானத்தால் நிரப்பும் கூட இரும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.